வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது புகழாகும். சுவாமிமலை முருகனுடைய பண்ணாகும். தத்தம் தாத்தன தனான தத்தம் தாத்தன தனான தத்தம் தாத்தன தனான தனதான கொட்டம் போட்டதிக ஆசை திட்டம் தீட்டி மகளிர் மேவ குற்றம் கூட்டு மமதையோடு வெகு காலம் கொத்தும் போற்றுமனையாழ்ம கற்பன் பாற்றழிவு நீதி புத்தர் போற்றிரியும் மீனன் மனை மீது வட்டம் போட்டதனுடைய கண் நிற்கும் போர்க்கொடிய நாயில் நிற்கும் பேர்கொடிய நாயில் வைக்கும் காட்டதற்கை மேவும் யமனோடு மற்கொண்டே கெடும் நீயும் நட்பொன்றாட்செய்து குலாவியும் மற்பொன் பூப்பதனாலாசீர் அருள்வாயே. பட்டம் போற்றிரியுனேயர் பக்கம் பாக்கியமுமேவ பட்சம் பார்த்தருள் சுவாமி மலையோனே. பக்கம் போற்றிடு சிவாமும் மெச்சும் சாத்திரமும் போது பற்றுண்டே தகுதி மேவு குருநாதாம். திட்டம் போட்டமர தேவர் சுற்றம் கோட்டை சிறை வாட சித்தொன்றாட்பழைய சூரன் இனமாட சிக்கும் கோட்சுரரும் வாழ வைக்கும் போர்புரியுமான சித்தன் வார்சுரர் சுவாமி பெருமாளே. சித்தன் வார் சுரர் சுவாமி பெருமாளே முருகா முன்வா. ஆ.